Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாம அத்தியாயம் 29 சம்மதமும் சந்தேகமும் இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் பயணிப்போம். வணக்கம் தலைவரே. உடனே இந்த ஓலையில் குறிப்பிட்டிருக்கும் வீட்டிற்கு சென்று அங்குள்ளவர்களை நான் அழைத்ததாக கூறி அழைத்து வாருங்கள். ஆகட்டும் தலைவரே. சென்று கையோடு அவர்களை அழைத்து வாருங்கள், புரிகிறதா? உடனே அழைத்து வருகிறோம் தலைவரே என்று கூறிவிட்டு இரண்டு காவலர்களும் அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். அப்போது தலைவர் தலைமை காவலரை பார்த்து, ஒரே விந்தையாக உள்ளது தலைமை காவலரே. எதை சொல்கிறீர்கள் ஊர் தலைவரே? அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவரால் தான் நாம் சில உண்மைகளையும் அந்த சாமியார் பற்றியும் அறிந்து கொண்டோம் இல்லையா? ஆமாம் தலைவரே. இப்போது என்னவென்றால் அதே குடும்பத்திலிருந்து தான் நம் ஊரை காக்கப் போகிறவரும் வரப்போகிறார். அந்த குடும்பம் ஏதோ தெய்வீக அம்சம் பொருந்திய குடும்பம் என எனக்கு தோன்றுகிறது. பார்ப்போம், அவர்கள் வரட்டும், விவரங்களை கேட்டு பின் ஒரு முடிவுக்கு வருவோம். என்ன சொல்கிறீர்கள் தலைமை காவலரே? அப்படியே ஆகட்டும் தலைவரே. சற்று நேரத்தில் எல்லாம் தெரிந்துவிடும். அதுவரை காத்திருப்போம். ஊர் தலைவர் அனுப்பிய காவலர்கள் நேராக ஓலையில் குறிப்பிட்டிருந்த வீட்டிற்கு முன் சென்று, நாங்கள் தலைவர் காவலர்கள் வந்துள்ளோம் என்று கூறிக்கொண்டே கதவின் தாழ்பாலை தட்டினர். உள்ளிருந்து லட்சுமி எட்டி பார்த்தாள். பின் நேராக அவர்களிடம் வந்து, வாங்க வாங்க, என்ன ஆச்சு, ஏன் வந்திருக்கீங்க? தலைவர் தங்கள் குடும்பத்தினரை கையோடு அவர் இருப்பிடத்திற்கு அழைத்து வரச் சொன்னார். அதற்காகத்தான் வந்துள்ளோம். சீக்கிரம் கிளம்பி எங்களுடன் வருகிறீர்களா? வீட்டின் பின்புறத்திலிருந்து உள்ளே வந்து கொண்டே கேசவன், யார் லட்சுமி அது? அட காவலர்கள், வாருங்கள், என்ன விஷயம்? தலைவர் நம்மை கையோடு அழைத்து வர சொல்லியிருக்கிறாராம். அதுதான் இவர்கள் நம்மை அழைத்துச் செல்ல வந்துள்ளனராம். புறப்படுவோமா? கோதகன் எங்கே? ஆளை காணுமே, அவனிடம் சொல்லிவிட்டு புறப்படுவோம். அவன் காலையிலேயே எங்கேயோ கிளம்பி போயிட்டான். எங்கே போயிருக்கான்? வேற எங்க, கோவிலுக்கு தான் போயிருப்பான். தயவு செய்து உடனே புறப்பட்டு எங்களுடன் வாருங்கள். ஊர் தலைவரும் தலைமை காவலரும் தங்களுக்காக காத்திருக்கிறார்கள். இதோ கிளம்பிட்டோம்பா. லட்சுமி வா போலாம். இதோ கதவை சாத்திட்டு வரேங்க. போகலாம். இருவரும் காவலர்களுடன் ஊர் தலைவர் வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கையில் வழியில் கோதகன் வந்தான். அக்கா, மாமா, எங்க போறீங்க? ஊர் தலைவர் அழைச்சிட்டு வர சொன்னாராம், அதுதான் போயிட்டு இருக்கோம். நீ வீட்டுக்கு போ கோதகா.
நானும் வரணுமா? இல்ல கோதகா, அவர் எங்க ரெண்டு பேரை தான் கூட்டிட்டு வர சொல்லியிருக்கார். அதனால நீ வீட்லயே இரு, நாங்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறோம். மாமா ஜாகிரதை, நாம பேசினபடியே எல்லாம் இருக்கட்டும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் நல்லாவே ஞாபகம் இருக்கு, நீ கவலைப்படாத. என்ன சம்பந்தமே இல்லாம பேசிக்கிறீங்க ரெண்டு பேரும்? அதெல்லாம் எங்களுக்குள்ள அக்கா, அதை விடு. நீங்க போயிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க என்று கூறிவிட்டு கோதகன் வீட்டுக்கு சென்றான். கேசவனும் லட்சுமியும் காவலர்களுடன் ஊர் தலைவர் வீட்டுக்கு சென்றனர். அங்கே அவர்கள் சென்றதும் வாசலில் காத்திருந்த தலைவர் அவர்களை பார்த்ததும், வாங்க வாங்க கேசவன், வாமா லட்சுமி, உள்ள வாங்க என்று அழைத்துச் சென்றதும் சற்று ஆச்சரியமானார்கள் இருவரும். ஊர் தலைவர் பின்னாலேயே சென்றனர். தலைவர் அவர்களை நேராக பூஜை அறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே 4 இருக்கை பலகைகள் போடப்பட்டிருந்தது. அதில் இரண்டை கை காட்டி, கேசவா, லட்சுமி, நீங்கள் இருவரும் இதில் அமருங்கள் என்று சொன்னார். இருவரும் அமர்ந்தனர். எதற்காக அழைத்து வரச் சொன்னீர்கள் தலைவரே? நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தாலே நாங்கள் செய்திருப்போமே. இல்லை இல்லை, அது சரியில்லை கேசவா. என்ன சொல்கிறீர்கள் தலைவரே? அது ஒன்றுமில்லை கேசவன் அவர்களே. அதாவது அந்த சாமியார் சொன்னது போல, தலைமை காவலரே, சற்று பொறுமையை கடைபிடித்தால் நல்லது. அது ஒன்றுமில்லை கேசவா, தலைமை காவலர் சற்றே குழப்பத்தில் இருந்ததால் ஏதேதோ சொல்கிறார். எங்களுக்காக, அதாவது நம் மக்களுக்காக நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும். எதுவானாலும் சொல்லுங்கள் தலைவரே, நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கேசவா, நீ மட்டும் செய்தால் போதும், லட்சுமி எதுவும் செய்ய வேண்டாம். சொல்லுங்கள் தலைவரே, செய்ய காத்திருக்கிறேன். பெரிதாக ஒன்றுமில்லை கேசவா, நான் உன்னிடம் ஒரு பொருளை தருவேன். நீ அதை எடுத்துக்கொண்டு பிரயாகா சென்று வர வேண்டும். அதை பிரயாகாவில் யாரிடம் கொடுக்க வேண்டும் தலைவரே? நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை செய்து முடித்துவிட்டு வருகிறேன். கேசவா, நீ அதை அங்கு எடுத்துச் சென்றாலே போதும். அதை என்ன செய்ய வேண்டும், யாரிடம் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் நீ அங்கு சென்றதும் உனக்கு புறா தூது அனுப்பி விளக்குகிறேன். இப்போதைக்கு நீ அதை அங்கு எடுத்து செல்ல தயாரா என்பது மட்டும்தான் நாங்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். நிச்சயமாக எடுத்து செல்கிறேன் தலைவரே. இப்போதே கிளம்பட்டுமா? இல்லை இல்லை, நான் சொல்லும் போது சென்றால் போதும். இதற்கு நீ ஏன் எதற்கு என்ற எந்தவித கேள்விகளும் எழுப்பாமல் சம்மதம் தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி. அச்சோ தலைவரே, எதற்கு நன்றி எல்லாம்? நீங்கள் நமது ஊரையும் எங்களையும் எவ்வளவு பாதுகாத்து வருகிறீர்கள். அதைவிட நான் எதுவும் பெரிதாக செய்துவிடப் போவதில்லையே. பின் எதற்கு நன்றி என்ற பெரிய வார்த்தையெல்லாம் உபயோகிக்கிறீர்கள்? அப்படி பார்த்தால் நாங்கள் தான் உங்களுக்கு நொடிக்கு ஒரு முறை நன்றி தெரிவிக்க வேண்டும். சரி, இனி கூறமாட்டேன் கேசவா.
என்னம்மா லட்சுமி, உன் கணவரை பிரயாகா வரை இந்த வேலைக்காக அனுப்ப உனக்கு சம்மதமா? சம்மதம்னு சொல்லு லட்சுமி, தலைவர் கேக்குறார்ல, பதில் சொல்லுமா? எனக்கும் சம்மதம் தலைவரே. ரொம்ப சந்தோஷம்மா. சரி கேசவா, எப்போது பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்ற விவரங்களை நான் கூடிய விரைவில் உனக்கு சொல்கிறேன். எனது அழைப்புக்கு காத்திரு. யாரெங்கே, அதை எடுத்து வாருங்கள் என்று தலைவர் கூறியதும் ஒரு காவலன் ஏதோ ஒரு பையை எடுத்து வந்தான். அதை வாங்கி கேசவன் மற்றும் லட்சுமியிடம் கொடுத்தார் தலைவர். அதை வாங்கிக் கொண்டு நன்றி தெரிவித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு வீட்டுக்குச் சென்றனர் கேசவனும் லட்சுமியும். வீட்டிற்கு திரும்பி வரும் வழியில் லட்சுமி கேசவனிடம், என்னத்தை எடுத்துக்கொண்டு உங்களை பிரயாகா வரை போக சொல்லியிருப்பார் என்று கேட்க, அதற்கு கேசவன், ஏன் அதை அங்கே அவர்கிட்டே கேட்க வேண்டியதுதானே, இப்போ என்கிட்ட கேட்கிற? எல்லாமே உன் முன்னாடி தானே சொன்னார், அப்புறம் எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? எதுவா இருந்தா என்ன, அவர் நம்ம ஊர் தலைவர், நமக்கு என்றுமே நல்லதை மட்டுமே எண்ணுபவர். அவர் சொல்வதை தட்டாமல் செய்துவிட்டால் நமக்கு நல்லதாகத்தான் முடியும். ஓ, அப்போ ஏன் அவர் ஆணையை மீறி கஷிக்கு மாமனும் மச்சினருமாக போனீங்களாம்? அது வந்து என்ன இழுக்கிறீங்க, பதில் சொல்லுங்க. நம்ம சொந்தக்காரர்கள் மேலிருந்த அக்கறை அப்படி செய்ய வச்சுது. எதையாவது சொல்லி என் வாயை அடைச்சிடுவீங்களே. சரி சரி, பேசிட்டு வந்ததுல வீடு சீக்கிரம் வந்தது போல இருக்கு. வாங்க உள்ள போய் பேசிப்போம். வீடு வரல லட்சுமி, அது அங்கேயேதான் இருக்கு. நாம தான் சீக்கிரம் நடந்து வந்திருக்கோம். அட அட அட, ஹாசியமாக்கும். கோதகா கோதகா, கதவை திறடா. இவன் பட்ட பகல்ல கதவை சாத்திக்கிட்டு என்ன பண்றான்? கோதகா, நாங்க வந்துட்டோம்ப்பா, கதவை தர என்று லட்சுமி தாழ்பாலை கதவில் தட்டு தட்டென தட்டினாள். கோதகன் வேக வேகமாக வந்து கதவை திறந்து கொண்டே, அக்கா ஏன் உனக்கு பொறுமை இல்லாம போச்சு? வேலையா இருக்கேன்ல, வாங்க வாங்க. என்னடா அப்படி வேலையா இருந்துட்ட? நீங்க ரெண்டு பேரும் தலைவர் கூப்பிடுறாருன்னு சொன்ன உடனே போட்டது போட்டபடி அப்படியே கிளம்பிட்டீங்க. நான் தான் எல்லா வேலையையும் செய்து சமைத்து முடிச்சிட்டு வெளியில நீ காய போட்டிருந்த துணியெல்லாம் எடுத்து உள்ளே வைக்க வீட்டின் பின்புறம் போயிருந்தேன். அப்போதான் நீ கதவை லொட்டு லொட்டு லொட்டுன்னு தட்டிக்கிட்டு இருந்த. அங்கிருந்து வரத்துக்கு கொஞ்சம் தாமதமாகாதா? ஓ அப்படியா, சரி சரி. பாத்தீங்களா என் தம்பிய, சமத்துடா நீனு. உன்னை கட்டிக்க போறவ ரொம்ப கொடுத்து வச்சவடா கோதகா. உன் மாமாவும் இருக்காரே, இங்க இருக்கிறத அங்க நகர்த்தி கூட வைக்க மாட்டார் தெரியுமா? அப்படியா மாமா, ஏன் இப்படி இருக்கீங்க? என் அக்காவுக்கு உதவக்கூடாதா என்ன? கோதகா ஏண்டா நீ வேற, சும்மா இரேண்டா. சும்மாதான் கேட்டேன் மாமா. அது சரி, தலைவர் வீட்டுக்கு போனீங்களே, எதுக்கு வர சொல்லியிருந்தார்? அதுடா கோதகா, லட்சுமி, நான் அவன்கிட்ட சொல்லிக்கிறேன், நீ போய் சாப்பாடு எடுத்து வை. இன்னைக்கு நம்ம கோதகன் சமையல ஒரு பிடி பிடிப்போம். சரி சரி, நீங்களே சொல்லிக்கங்க. ரெண்டு பேர்ல யாராவது சொல்லுங்களேன். நான் சொல்றேன் கேளு. அவருக்கு ஏதோ ஒரு பொருளை பிரயாகாவுக்கு கொண்டு சேர்க்கணுமாம். அதுக்கு என்னை போயிட்டு வர சொல்லியிருக்கார். அதை எடுத்துக்கொண்டு அங்கே போய் வர எங்களுக்கு சம்மதமானு கேட்கத்தான் வர சொல்லியிருந்தார். ஓ அப்படியா? நீங்க பிரயாகா எடுத்துக்கொண்டு போக வேண்டிய அந்த பொருள் என்னது மாமா? அதெல்லாம் தெரியாது கோதகா. அதை நான் எப்படி ஊர் தலைவரிடம் கேட்பது? அவர் சொன்னார், நானும் சரி என்று ஒப்புக்கொண்டு விட்டேன். அது சரி போகட்டும். அது ஏன் குறிப்பா உங்களை அனுப்புகிறார்? ஏதாவது ஒரு காவலர்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கலாமே. அட ஆமாம் இல்ல? என்கிட்ட கேளுங்க. நீங்க அவர்கிட்ட கேட்க வேண்டியதுதானே மாமா. எப்படிடா அவர்கிட்ட போய் அப்படியெல்லாம் கேட்கறது? அது அதிக பிரசங்கித்தனமா இருக்காது? அதெல்லாம் என்னவா வேணுமானாலும் இருக்கட்டும் மாமா. ஆனா எதை எடுத்துக்கொண்டு உங்களை பிரயாகா போகச் சொன்னார்? ஏன் உங்களை மட்டும் போக சொன்னார்? இதெல்லாம் தெரிஞ்சுக்காம நீங்க எங்கேயும் போகாதீங்க. நீ சொல்றதும் சரிதான். ஆனா தலைவர்கிட்ட போய் இதெல்லாம் எப்படி கேட்கறதுன்னு கொஞ்சம் யோசனையா இருக்கு கோதகா. இதுல யோசிக்க ஒண்ணுமே இல்ல மாமா. நீங்க போக மாட்டேன் நான் சொல்ல போறீங்க இல்லையே? ஏன், எதற்கு, எதை என்ற விவரம் தானே கேட்க போறீங்க. அதை கேட்டா அவர் ஒன்னும் உங்களை தப்பா நினைச்சுக்க மாட்டார். அதுவும் சரிதான். பாப்போம், நாளைக்கு இதை பத்தி கேட்டு பாக்குறேன். மாமா, எனக்கு ஒரு சந்தேகம். என்னது உன் சந்தேகம்? ஒருவேளை அந்த சுக்கிராச்சாரியார் சொன்னது போல நீர்த்துளி பதக்கத்தை தான் உங்களிடம் கொடுத்து பிரயாகா கொண்டு சேர்க்கும்படி சொல்லியிருப்பாரோ? அவ்வளவு பாதுகாப்புடன் வைக்க வேண்டியதை என்னை போல் ஒருவனிடமா கொடுத்து அனுப்புவார்கள்? ஓடா, கஷியிலிருந்து வந்ததிலிருந்தே உனக்கு அந்த பதக்கம் நினைப்புதான். அதை மறந்துடுறேன்னு என்கிட்ட சொன்னியே, அது என்னாச்சு? சும்மா கேட்டேன் மாமா. அதுதானே, அதை பலத்த பாதுகாப்புடன் அல்லவா எங்காவது எடுத்து செல்வார்கள்? ஏதோ தோன்றியது கேட்டேன், அவ்வளவுதான் மாமா. நான் அந்த பதக்கத்தை மறந்து பல நாள் ஆச்சு. அப்படின்னா சந்தோஷம்தான் கோதகா. கோதகன் சுக்கிராச்சாரியார் சொன்னதை மனதில் அசை போட்டு பார்த்தான். அவர் சொன்னதில் பிரயாகா என்ற பெயரும் வந்ததை நினைவு கூர்ந்தான். இப்போது தலைவர் தனது மாமாவை மட்டும் ஏன் பிரயாகா அனுப்ப வேண்டும்? அதற்கான அவசியம் என்ன? அவரிடம் கொடுத்தனுப்பப்பட உள்ள பொருள் என்னது? சுக்கிராச்சாரியார் சொன்னது போல அவருக்கு பாதி விஷயம் தெரிந்துள்ளதால் அவர் பிரயாகாவில் ஏதோ செய்வதற்காகத்தான் தன் மாமாவை அனுப்புகிறார் என்றெல்லாம் சிந்தித்து தனக்குள்ளேயே பல கேள்விகள் எழுப்பி அதற்கான விடைகளையும் தானே யூகித்து அவன் நினைப்பதுதான் சரி என்ற எண்ணம் அவனுள் தோன்ற, தன் மாமாவிடம் தலைவன் கொடுக்கும் பொருளை எப்படியாவது பார்த்தாக வேண்டும் என்று மனதில் முடிவெடுத்து அங்கிருந்த தூணில் தன் கையை மடக்கி ஓங்கி தட்டிக்கொண்டே மனதில் பேசுவதாக எண்ணி சத்தமாக, அதுதான் செய்ய வேண்டும் என்றதும் அதை கேட்ட கேசவன், எதை செய்ய வேண்டும் கோதகா? ஏன் தூணை அவ்வளவு வேகமாக தட்டினாய்? அப்படி என்ன பலத்த சிந்தனை? அது வந்து மாமா என்று பதிலளிக்க தடுமாறினான். இதுதாங்க அத்தியாயம் 29, சம்மதமும் சந்தேகமும். கோதகன் சொன்னது போல கேசவன் ஊர் தலைவரிடம் சென்று ஏன், எதற்கு, எதை என்ற கேள்விகளை கேட்கப் போகிறானா? இல்லை ஊர் தலைவர் தருவதை எடுத்துக்கொண்டு பிரயாகா பயணிக்க இருக்கின்றானா? தன் மாமா கையில் ஊர் தலைவர் கொடுக்கவிருக்கும் பொருளை கோதகன் பார்க்கிறானா என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.